கேலக்ஸி நேயர்கள் அனைவருக்கும் அபுதாபி பாஸ்கரின் அன்பான வணக்கங்கள். இன்று கம்பராமாயணத்தில் கோசல நாட்டினுடைய அந்த வளத்தை நாட்டுப்படலத்தில் அழகாக சொல்லிக் கொண்டு வருகிறார். அதிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய வயல்வெளி. அந்த வயல்வெளியில் உழவர்கள் எல்லாம் இறங்கி களை பறிப்பதற்காக நிற்கிறார்கள். ஒரு உழவர் வேகமாக ஓடிச் சென்று அந்த களையை பிடுங்க போகிறார். அந்த களை எப்படி இருக்கின்றதாம், இருக்கக்கூடிய களைகள் கூட குவளை மலர்கள், தாமரை மலர்கள், அல்லி மலர்கள், இவைகள் தான் களைகளாக அந்த பயிர்கள் ஊடே வளர்ந்து நிற்கின்றனவாம். இப்பொழுது ஒரு உழவர் சென்று போய் அந்த குவளை மலரை பிடுங்க வேண்டும் என்று நினைத்து அது பக்கத்தில் போகிறார். பார்த்த மாத்திரத்தில் நினைக்கின்றார், சேச்சே, இந்த குவளை மலரை பார்த்தால் என்னுடைய காதலினுடைய அந்த கண்கள் போலல்லவா இருக்கிறது, இதை எப்படி பிடுங்க முடியும் என்று அதை ஒதுக்கி விடுகிறாராம், பிடுங்காமல் ஒதுக்கி விடுகிறாராம். பிறகு சிறிது தூரம் செல்கின்றார் வயல்களுக்குள். அங்கே தாமரை மலர்கள் பூத்திருக்கின்றன. தாமரை மலரை புடுங்கலாம் என்று நினைக்கின்றாராம். கையை வைக்கிறாராம். பார்த்தால் அந்த தாமரை முகம் தன்னுடைய காதலினுடைய முகம் போல் அவருக்கு அப்படியே படர்ந்து விரிந்து தோன்றுகிறதாம். சார், இதை போய் பிடுங்கிறதா, இதை பிடுங்கினா நம்முடைய காதலினுடைய முகமலம் போலல்லவா இருக்கின்றது, இதை பிடுங்க வேண்டாம் என்று நினைத்து அடுத்து கொஞ்ச தூரம் செல்கின்றார். ஒரு அல்லி மலரை பார்க்கின்றார். அந்த அல்லியை பிடுங்க வேண்டும் என்று அது பக்கத்தில் கையை வைக்கிறார். பார்த்த மாத்திரத்திலே அவருக்கு தோன்றுகின்றது, இந்த அல்லியினுடைய அந்த தண்டு எப்படி வளர்ந்திருக்கின்றதோ அதுபோல நம்முடைய காதலினுடைய இந்த அல்லியை பார்த்தால் காதலினுடைய அந்த கைகால்கள் போலல்லவா இருக்கின்றது, இதையும் பிடுங்க வேண்டாம் என்று நினைத்து அவர்கள் அந்த களை எடுக்க வந்த வேலையை செய்யாமல் களையிலிருந்து தவறி விடுகிறார்களாம். அதாவது காதலும் அதாவது காமமும் போதை தருவது, கள்ளும் போதை தருவது, இந்த இரண்டும் இணைந்தால் பாதை மாறுவது, இதுதான் உண்மை. அதாவது அனுபவம் இல்லாதவர்களும் மிகுந்த அறிவு முதிர்ச்சி இல்லாதவர்களும் காதலில் விழும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய கடமைகளிலிருந்து மாறி விடுகிறார்கள், கடமையை செய்வதிலிருந்து தவறி விடுகிறார்கள் என்ற ஒரு கருத்தை நமக்கு கம்பர் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார் இந்த பாடல் மூலமாக. அந்த பாடலில் கடைசி வரியில் தான் அதனுடைய வார்த்தையை அங்கே கொண்டு வந்து வைக்கின்றார். பண்கள் வாய் மிழற்றும் இன்சொல் கடைசியர் பரந்து நீண்ட கண் கை கால் முகம் வாய் ஒக்கும் களையலால் களையிலாமை உண்கள்வார் கடைவாய் மள்ளர் களையலாது உலாவி நிற்பார் பெண்கள்பால் வைத்த நேயம் பிழைப்பரோ சிறியோர் பெற்றால் என்று பேசுகின்றார். அதாவது இதில் ஒரு கருத்தை சூசகமாக என்ன சொல்ல வருகின்றார், அதாவது ராவணன் மிகப்பெரிய வேதங்களை எல்லாம் கற்றவன், 1000 வேதங்களை கற்று உணர்ந்தவன் அவன். ஆனால் அவன் பெண் மீது மையல் கொண்டு, மாற்றான் மனைவியின் மீது மையல் கொண்டு காதல் வைத்த காரணத்தினால், ஒருதலை பட்சமாக காதல் வைத்த காரணத்தினால் களைகளை களைந்து ஆட்சி செலுத்த வேண்டிய ராவணன் இங்கே களையாக மாறி போய்விட்டான், களையாக மாறி போக போகிறான் என்ற ஒரு கருத்தை பின்னால் வரக்கூடிய ஒரு செய்தியை இந்த உழவர்கள் மூலமாக நமக்கு இங்கே கம்பர் உணர்த்துகின்றார். அப்படித்தானே இருக்கின்றது. இப்பொழுது உழவர்கள் எல்லோரும் செல்கிறார்கள். அவருடைய கடமை என்ன? அந்த அங்கு இருக்கக்கூடிய அந்த களைகளை பிடுங்க வேண்டும். களைகளை பிடுங்காமல் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த களைகளை பார்த்து காதலினுடைய கண் போல் இருக்கின்றது, காதலினுடைய முகம் போல் இருக்கின்றது, காதலினுடைய கைகால்கள் போல் இருக்கின்றது என்று அவர்கள் அந்த காமவயப்பட்ட காரணத்தினால் அவர்கள் வேலையிலிருந்து, அவர்கள் கடமையிலிருந்து தவறி விடுகிறார்கள். அப்படி தவறுவதனால் அது யார் தவறுவார்கள்? பெண்கள் பால் வைத்த நேயம் பிழைப்பரோ சிறியோர் பெற்றால். அறிவு முதிர்ச்சி இல்லாதவர்கள், அனுபவம் இல்லாதவர்கள், அதே போல எதை செய்ய வேண்டும், வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் தன்னுடைய வேலையை செய்ய வேண்டுமே தவிர வேலை செய்யக்கூடிய இடத்திலும் போய் தன்னுடைய காதலியை நினைத்துக் கொண்டிருப்பதால் அங்கே அவர்கள் செய்யக்கூடிய பணியானது தடைபடுகின்றது. ஆகவே அவர்கள் அந்த காமவயப்பட்ட காரணத்தினால் அவர்கள் கடமையை செய்வதில் தவறி விடுகிறார்கள். இதனால் இதே போல ராவணனும் காமவயப்பட்ட காரணத்தினால் தான் களையை களையக்கூடியவன், சிறப்பாக ஆட்சி செலுத்தக்கூடியவன் அத்தனை கற்றும் அவனால் அந்த ஒருதலைப்பட்ட காமத்தால் அவன் களையாக மாறி போய் ராமன் என்ற ஒரு உழவனால் அந்த களையானது களைந்தெடுக்க போகப்படுகிறது, களைந்தெடுக்கக்கூடிய காலம் வரப்போகின்றது என்ற ஒரு கருத்தை நமக்கு கம்பர் இங்கே இந்த பாடலின் ஊடலாக நமக்கு மறைமுகமாக சுட்டிக்காட்டுகின்றார். பண்கள் வாய்மிழற்றும் இன்சொல் கடைசியர் அழகாக சொல்கின்றார். அவர்கள் அவர்கள் பேசுவதே அப்படி இசை இசைப்பது போல் இருக்குமாம் அந்த உளத்தியர்களுடைய பேசுவது. அப்பேற்பட்ட உளத்தியருடைய அந்த முகங்களைப் போல கைகால்களைப் போல இருக்கின்றதாம். பண்கள் வாய்மிழற்றும் இன்சொல் கடைசியர் பரந்து நீண்ட கண் கை கால் முகம் வாய் ஒக்கும் களையலால் களையிலாமை உண்கள்வார் கடைவாய் மள்ளர் களையலாது உலாவி நிற்பார். களை எடுக்காமல் அங்கேயும் இங்கேயும் பேசிக்கிட்டு இருக்காங்களா, அதை பறிக்கவா வேண்டாமான்னு அவங்களுக்கு யோசனையா இருக்குதாம். இது எப்படி இருக்கிறதாம்? பெண்கள் பால் வைத்த நேயம் பிழைப்பரோ சிறியோர் பெற்றால். இப்படி இவர்கள் அந்த காமவயப்பட்ட காரணத்தினால், அதாவது முதிர்ச்சி இல்லாத காதலின் காரணமாக அவர்கள் செய்யக்கூடிய செயல் ஒரு மிகப்பெரிய கடமையிலிருந்து தவறுவதற்குண்டான வாய்ப்பாக அமைந்து விடுகின்றது என்ற கருத்தையும், ராவணன் பின்னாளில் அவன் களையாக மாறப்போகின்றான் அந்த காமவயப்பட்ட காரணத்தால் என்ற கருத்தையும் முன்பாகவே, பின்பு நடக்கக்கூடியதை முன்பாகவே நமக்கு கம்பர் இங்கே கொண்டு வந்து சேர்க்கின்றார் இந்த பாடல் மூலமாக. நன்றி, வணக்கம்.